அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அதிமுகவுடைய கூட்டத்துல தவெகவுடைய கொடி பறந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு தான் கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு பரபரப்பா பற்ற வச்சிருக்காரு எடப்பாடிங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பாஜகவுடைய டீம் எடப்பாடியை சந்திச்சாங்க. பாண்டா கொடுத்த ப்ராமிஸ், இல்ல இல்ல பாண்டாவுக்கு பழனிசாமி கொடுத்த ப்ராமிஸ், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி தான் தவெகவை கூட்டணிக்குள்ளார கொண்டு வரக்கூடிய அந்த வேலைகள் வேகம் எடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. Plan A, plan B, plan C அப்படின்னு எடப்பாடி கிட்ட நிறைய பிளான்கள் இருக்குங்கிறாங்க. விஜய் இந்த பக்கம் வந்தா எவ்வளோ தொகுதிகள் ஒதுக்கலாம், எந்தெந்த தொகுதிகள் வரை ஆலோசிக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்லாம் நிறைய தகவல்கள் பரபரப்பை எகிர வச்சுக்கிட்டே இருக்குங்க. பவன் ஃபார்முலாலாம் கையில வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கமும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை. கை நம்மை விட்டு போகாது அப்படின்னு பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். காங்கிரஸ் சில அரசியலை முன்னெடுத்திருக்காங்க, அதற்கு வேற ரூட்ல பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கு திமுக. ஆக மொத்தத்துல அதிமுக, பாஜக, திமுக, காங்கிரஸ் இரண்டு கூட்டணியும் விஜயை மையமாக வைத்து தங்களுடைய கணக்குகளை மாத்தி மாத்தி போட்டபடி இருக்காங்க. அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அந்த சீக்ரெட்டாக நடந்து கொண்டிருக்கிற அந்த பரபரப்பு அரசியல் சமாச்சாரங்களுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
உங்கள் சொந்த பந்தங்களுடன் தித்திக்கும் தீபாவளியை அடையார் ஆனந்த பவனின் வகை வகையான ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுடன் கொண்டாடுங்கள்.
விஜய் வருவார், பாண்டா பிராமிஸ், Edappadi ஆக்ஷன். எல்லோருக்கும் முன்னாடியே முதல் நபராக அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டார் இல்லையா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. பல்வேறு தொகுதிகளுக்கும் அவர் பயணிச்சு அரசியல் பரப்புரை செஞ்சிட்டு இருக்காரு. லேட்டஸ்டாக குமாரபாளையம், நாமக்கல் மாவட்டம், புரிஞ்சுக்கோங்க அந்த குறியீடு. அங்க போய் அவர் பேசினப்ப அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி, அங்க பாருங்க கொடி பறக்குது, கூட்டணிக்கான பிள்ளையார் சூழி போட்டாச்சு அப்படின்னு அவர் பேச அங்க கூட்டத்துல ஆற வாரங்க. அங்க அவர் பேசினதான் இன்னொரு பக்கம் அரசியல் அரங்கிலும் பரபரப்பை எக்கச்சக்கமாக பற்ற வச்சிருக்குங்க. என்ன நடந்தது, ஏன் இப்படி பேசினாரு, அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக் ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட விசாரிச்சோம். பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர்கள் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா. குறிப்பாக திரு பைஜெயந்த் பாண்டா அவர்கள் தேசிய அளவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர், அவரு எடப்பாடி அவர்களை சந்திச்சு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அவரு இன்னொருத்தர் இரண்டு பேர் பேசியிருக்காங்க. அந்த பின்னணிகளை அன்றைக்கே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம் காணொலியாக. அப்பவே தவெகவுடைய தலைவர் திரு விஜய் நம்ம கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சில விஷயங்கள் பேசினாங்க அப்படின்னு பதிவிட்டிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல்ங்க. சரி, அதுல கூடுதலாக இன்னும் சில தகவல்களை தெரிவிக்கிறாங்க. பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு இல்லையா, அதற்கான அழைப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு வலிமையான தொகுதிகள், அதிக தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் பதிவு செஞ்சிருக்காங்க.
ஒரு உதாரணமா சொல்லணும்னா மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி என்கிற வகையில ஐம்பதுக்கும் குறைவில்லாத தொகுதிகள் வேணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இரண்டாவதாக வளமான மேற்கு மண்டலத்துல கூடுதல் தொகுதிகள் வேணும். மூன்றாவதாக கோவை மாவட்டத்துல போன முறை பத்து தொகுதியில ஒரு தொகுதி மட்டும்தான் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டது. நூலில வெற்றி வாய்ப்பை பெற்றாங்க திருமதி வானதி சீனிவாசன். அதே கோவையில நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல திரு அண்ணாமலை போட்டியிட்டாரு, கணிசமான வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தையும் பிடிச்சாரு. ஸோ இந்த கோவை மாவட்டத்துல கூடுதல் தொகுதிகள் வேணும், மூன்றிலிருந்து ஐந்துன்னு டிமாண்ட் பண்றாங்க. அதுல குறைவு இல்லாம மூன்று தொகுதிகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான்காவது மிக முக்கியமாக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு முன்பு, கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பின்பு அப்படின்னு இந்த அரசியலையுமே பிரிச்சு பார்த்துக்கலாம். திரு விஜயுடைய தவெகவை என்டிஏ கூட்டணிக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னு அது சம்பந்தமாகவும் பேசப்பட்டிருக்கு அழுத்தமாக. நிச்சயமாக அவர் இந்த பக்கம் வந்துருவாரு, நம்பிக்கை இருக்கு. அதற்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. தேசிய அளவில் இருக்கக்கூடிய டீமும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க அடுத்த கட்டமாக அரசியல் வேலைகளை தீவிரப்படுத்துங்க அப்படின்னு சில விஷயங்களை ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு பாண்டே அப்படின்லாம் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட இருந்து மூன்று பிளான்கள், பவன் ஃபார்முலா, விஜய்க்கு எத்தனை தொகுதிகள், டெல்லி கொடுத்த ஸ்கிரிப்ட், ஸ்கிரீன் பிளே எழுதும் எடப்பாடி, என்டிஏ கூட்டணியில் டிவிகே, இதுதான் டெல்லியுடைய ஸ்கிரிப்டா இருக்குங்க. அதற்கு ஏற்ற வகையில அதை சக்சஸ் ஆக்கணும், ஸ்கிரீன் பிளேவை எழுதி அவங்கள இங்கே உள்ளுக்குள்ளார கொண்டு வந்துடணும். இந்த அசைன்மெண்ட் கூடுதலாக எடப்பாடி அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம், அந்த துயர சம்பவம் சமீப காலமாக விஜய் அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க பாஜகவினர். தொடக்கத்திலேயே பாஜகவுடைய திருமதி ஹேமா மாலினி எம்பி அவர்களுடைய தலைமையிலான ஒரு குழு வந்து விசாரிச்சாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கு பொறுப்பேற்கணும் அப்படின்லாம் கடிதம் எழுதுனாங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு. அதன் தொடர்ச்சியாகவும் இப்போ வர பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவரும் கூட என்கிட்ட இந்த கேள்வியும் நீங்க கேட்கலாம், ஏன் விஜய் அவர்கள் உடனே அங்கே போகலை அப்படின்லாம் கரூருக்கு, அப்படி போனால் உயிருக்கு ஆபத்துகள் வரலாம் அப்படின்னு, அதாவது ஆட்சியின் மீது நிறைய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அவர் மட்டும் கிடையாது, எடப்பாடி அவருமே தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது சந்தேகம் இருக்கிறப்ப, அவங்க போலீஸ் மீது சந்தேகம் இருக்கிறப்ப அவங்களே இதை விசாரிச்சா எப்படி சரியா இருக்கும், அதனால சிபிஐ தான் விசாரிக்கணும். ஏன்னா கரூர்ல திட்டமிட்ட சதி நடந்திருக்கு, சிபிஐ விசாரிச்சா மட்டும்தான் முழுமையான உண்மை வெளியில வரும் அப்படின்னு எடப்பாடி வலியுறுத்தி பேசியிருக்காருங்க. தருமபுரி கூட்டத்திலும் இதற்கப்புறம் பார்த்தோம்னா தவெகவுடைய கொடி பறந்ததுங்க. சமீப காலமாக அவருடைய கூட்டங்கள்ல தவெக கொடி பறந்துகிட்டு இருக்கு. இவை எல்லாமே பார்த்தோம்னா விஜய்க்கு ஃபேவராக பேசி அதன் மூலமாக அவரை என்டிஏ கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற அந்த ஒற்றை லைனை ஒட்டி தாங்க. சரி, இங்க வந்தா எப்படி இருக்கும் சூழல்? இப்போ எடப்பாடி அவர்கிட்ட plan A, plan B, plan C அப்படின்லாம் இருக்குங்கிறாங்க. பிளான் ஏ பார்த்தோம்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி, அதுல தொகுதி பங்கீடு அதில் பார்த்தோம்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எண்பது தொகுதிகள்ல இருந்து குறைஞ்சது ஐம்பது தொகுதிகளாவது வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போன முறை போல குறைந்த தொகுதிகளோடு இருபது தொகுதிகளோடு அவங்கள சுருக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க எடப்பாடி அவங்களுடைய டீம். தங்களுடைய வலுவான பிரதேசமான கோவையை அவங்களும் குறி வைக்கிறாங்க. ஆனா அதிக தொகுதிகளை அவங்களுக்கு அங்க ஒதுக்கிவிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாகவே கூட்டணிக்குள்ளார் இருந்தாலும் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு எடப்பாடிங்க. சரி, தவெக கூட்டணிக்குள்ளார வந்தா பிளான் பியை பொறுத்த வரைக்கும் அதிமுக, பாஜக, தவெக மூன்று மெகா கட்சிகள். அப்ப தொகுதி பங்கீடு எப்படி இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு சீனியர்ஸ் டீம் மாஜிக்கெல்லாம் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. பாஜகவும் கணிசமா டிமாண்ட் பண்றாங்க, தாவேக்காவும் நிச்சயமாக கணிசமான தொகுதிகளை அவங்க டிமாண்ட் பண்ணலாம். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொடக்கத்திலேயே அதிமுக தவெக கூட்டணி வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால தான் இப்போ வரையிலையும் கூட ரெண்டு கட்சியுமே ஓப்பனா அட்டாக் பண்ணிக்கல. இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரையும் கூட டிவிகேவை ஏடிஎம்கே அட்டாக் பண்ணல, ஏடிஎம்கேவை டிவிகேவும் அட்டாக் பண்ணல. லைட்டா சாஃப்டா தான் தொட்டுட்டு போனாரு விஜய் பரப்புரை கூட்டத்துல. ஒரு சிறு நினைவூட்டல். சரி, தொடக்கத்துல அந்த பிளாஷ்பேக் போவோம். அப்ப தவெக பாஜக கூட்டணிக்கு முன்னாடியே அதிமுக தாவேக்கெல்லாம் வரணும் அப்படின்னு சில பேச்சுவார்த்தைகள்லாம் ஓடுனது. அந்த நேரத்துல ஒரு நாற்பது தொகுதிக்குள்ளார தவெகவை ஒத்துக்க வச்சுக்கணும், கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துடணும் அப்படின்னு சில முயற்சிகளை மாஜிக்கல் எடுத்தாங்க. ஆனா எங்களுடைய பலமே உங்களுக்கு புரியல, என்னங்க அப்படின்னு எங்களை சாதாரணமாக எடை போட்டீங்க அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கல தவெகவுடைய முக்கியமான நிர்வாகிகள். ஃபர்ஸ்ட்லேயே அது வந்து உடைஞ்சிருச்சு. இப்போ சூழல் இன்னும் மாறி இருக்கு. டெல்லியும் தவெகவை கொண்டு வரணும், வந்துருவாங்க அப்படின்னு நம்புறாங்க. இப்போ கொஞ்சம் கூடுதலாக தவெகவுக்கு தொகுதிகளை ஒதுக்கலாம். அப்படி அவங்களுக்கு கூடுதலாக ஒதுக்குனா பாஜகவுக்கு அவங்களுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகள் குறைக்கணும். அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒத்துப்பாங்க அப்படின்னு தெரியாது. இப்போ ரெண்டு பேருமே எங்களுக்கு எண்பது எண்பது தொகுதிகள் வேணும், இல்லை குறைஞ்சது ஐம்பது ஐம்பது தொகுதிகள் வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னா மீதி இருக்கிற வெறும் நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையா அதிமுக போட்டியிடும். அதிமுகவுடைய வரலாறுலேயே எப்பொழுதுமே எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சரி, ஆதரவுகள் அதிகமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மாடல் அப்படின்னாலே ஜெயலலிதா அவர்களுடைய மாடல் அப்படின்னாலே அதிக தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுவது. இன்னமும் கிரவுண்ட் லெவல்ல செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சிங்க. ஸோ கடந்த கால வரலாறு இப்படி இருக்க சரிபாதி தொகுதிகளை நிச்சயமாக பிரித்து கொடுக்க முடியாது. சில நெருக்கடிகளும் எடப்பாடிக்கு இருந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமாகவும் சில ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த ஃபார்ட்டி ஃபிஃப்டிங்கிற அந்த லைனுக்குள்ளாரியே பயணிச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறைஞ்சா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. மூன்றாவது பிளான் சி, அதற்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் சில ஓரமான நம்பிக்கைகள் உள்ள ஒட்டிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க சில சீனியர்கள். என்னன்னா தேர்தல் நெருங்குறப்ப கூட காட்சிகள்லாம் மாறி இருக்கு. முந்தைய கால தேர்தல் வரலாறுல சீட்டு சீட் ஷேரிங் சம்பந்தமாக அந்த பங்கீடு சமயத்தில் ரெண்டு தரப்புக்கும் ஒத்து போகாமல் கூட்டணியை முறிச்சிட்டு போனவங்களும் இருந்திருக்காங்க. இப்படி பல சம்பவங்கள். அந்த நேரத்தில் இறுதி கட்டத்தில் சூழல் மாறி அதிமுக தவேகான்னு மட்டுமே கூட்டணி அமைஞ்சா அப்ப தவெகவுக்கு கூடுதல் தொகுதிகளையும் வழங்கலாம் அப்படின்னும் சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க ரத்தத்தின் ரத்தங்கள் கிட்ட. ஆனா பிளான் ஏ பிளான் பி தான் இப்போ வர உறுதியா இருந்துட்டு இருக்கு. அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. இதுல ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண், ஜனசேனா கட்சி, அவங்களுக்கு எப்படி திரு சந்திரபாபு ஆந்திர முதலமைச்சர் தொகுதிகளை ஒதுக்குனாரோ, அதாவது இருபத்தி ஒரு தொகுதிகளை ஒதுக்குனாரோ, இன்னைக்கு இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் பவன் கல்யாண் அவர்கிட்ட இருக்காங்க. அந்த வெற்றி தான் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியும் கொடுத்துருக்கு. ஸோ குறைஞ்ச தொகுதிகளில் ஒப்புக்கொள்ள வைத்து இன்னொரு பக்கம் சில கூடுதல் அதிகாரங்களை அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னும் திரு விஜய் கிட்ட சில விஷயங்களும் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. என்டிஏ கூட்டணியில் டெல்லியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான லீடர்ஸ் கிட்டையும் இது சம்பந்தமான ஆலோசனைகளும் ஓடி இருக்குங்க. இப்ப வரக்கூடிய தகவல்கள்ல இருந்து எதுவுமே உறுதிப்படலை, ஆனாலும் இப்படி எல்லாம் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு, எதுவுமே ஃபைனல் பண்ணல. நிச்சயமாக இந்த பீகார் தேர்தல் இருக்கு இல்லைங்களா, அந்த ரிசல்ட் வந்த பிறகு சில முடிவுகள் ஃபைனல் ஆகலாங்க. அதை எல்லோருமே கவனிச்சிட்டு இருக்காங்க. எது எப்படியோ என்டிஏ கூட்டணியோடு கொஞ்சம் டிவிக்கே நெருங்கி கொண்டு தான் இருக்கு. முழுமையாக அவங்கள கூட்டணியில சேர்த்துடணும் என்பதற்காகவும் தான் குமாரபாளையத்துல, அதே நாமக்கல் மாவட்டத்துல, நாமக்கல் கரூர் போனப்போ தானே செப்டம்பர் இருபத்தி ஏழு அந்த துயர சம்பவம் நடந்தது. ஸோ அந்த மாவட்டத்துல இருந்து கூட்டணிக்கான பிள்ளையார் சுழிய போட்டிருக்கிறார் எடப்பாடி, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். விஜய்க்கு ஆறுதல் கொடுத்த எடப்பாடி நேரில் சந்திக்க திட்டமா? இப்படி நிறைய கணக்குகள் ஓடுது இல்லைங்களா. இதன் தொடர்ச்சியாகத்தான் திரு விஜயை தொடர்பு கொண்டு திரு எடப்பாடி தொலைபேசியில பேசியிருக்காரு. கரூர் துயர சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு விஜய்க்கு ஆறுதலும் கொடுத்திருக்காரு அப்படின்னு இன்னொரு தகவலும் எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்களிலும் வட்டமடிக்குது. இதை பனையூர் வட்டாரமும் மறுக்கல, எம்ஜிஆர் மாளிகையும் மறுக்கல. ஏற்கனவே பார்த்தோம்னா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசியதாகவும், இன்னொரு பக்கம் காங்கிரஸுடைய அதாவது நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி பேசியதாகவும் தகவல்கள் இருக்கு. இப்ப அந்த லிஸ்ட்ல எடப்பாடியும் சேர்ந்திருக்காரு. அந்த நேரத்துல இரண்டு பேருக்குமே பொது எதிரி திமுக தான். பிரிஞ்சிருந்து வாக்குகள் சிதறுவதை விட ஒருங்கிணைந்து திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சில விஷயங்கள் இந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிற்பாடு விஜய் அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க அதிமுகவுடைய மாஜிக்கல் அப்படின்னும் கூடுதல் தகவல்களும் வட்டமடிக்குதுங்க. இப்ப விஜய் கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் அவங்கள சந்திக்கிறதுக்காக மனுலாம் கொடுத்துருக்காரு இல்லையா, அனுமதி கேட்டு. அந்த அனுமதி கிடைச்ச உடனே அவங்கள போய் சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த நிதியும் கொடுத்துட்டு அதன் பிற்பாடு விஜய் இங்கு திரும்பின பிறகு ஓப்பனாக வெளியில வந்துடுறார் இல்லையா, அதற்கடுத்து நேரில் சந்தித்து அவருக்கு எடப்பாடி ஆறுதல் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு நேர்லையும் ஆதரவு கரம் கொடுப்பதன் மூலமாக அந்த கூட்டணிங்கிற அந்த விஷயத்தை உறுதிப்படுத்துறாங்க கூடுதலாக தட்டி அப்படின்னும் சில தகவல்கள் எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள்ல இருந்து வெளியாகி கொண்டிருக்குங்க. ஆக மொத்தத்துல அப்படியே கொஞ்சம் சோர்ந்து போயிட்டு இருந்த என்டிஏ கூட்டணி புது வேகத்தை காட்டிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்க்கு ஜெர்க்கு காட்டும் உதயநிதி, என்டிஏ கூட்டணியில் தவெக இணைந்தால் அது நமக்கு எந்த வகையில லாபம், எந்த வகையில நட்டம் அப்படின்னு அறிவாலயத்திலும் ஆலோசனைகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்குங்க. குறிப்பா பிள்ளையார் சுழி போடப்பட்டிருக்கு அப்படின்னு எடப்பாடி அவரு நேற்றைக்கு குமாரபாளையத்துல பேசினார் இல்லையா, அதுக்கப்புறம் இங்க அறிவாலய வட்டாரங்களிலும் இந்தியா கூட்டணிக்குள்ளாரியும் சில காட்சிகள் மாறி இருக்குங்க. என்டிஏ கூட்டணியில விஜய் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, எந்தெந்த தொகுதிகளை அவங்க குறி வைக்கிறாங்க உள்ளிட்ட பலவற்றையும் அவங்க ஆலோசனை செஞ்சிருக்காங்க. உளவுத்துறை கிட்ட இருந்தோ எந்தெந்த தொகுதிகளை அவங்க எதிர்பார்க்கிறாங்க, கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டும் கேட்டிருக்காங்க தலைமை அப்படின்னும் இன்னும் கூடுதலான சில தகவல்களும் வருது உடன்பிறப்புகள் கிட்ட இருந்து. அதே நேரத்துல அரசியல் ரீதியாக பதிலடிகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா, தொடர்ந்து திரு தொல் திருமாவளவன் விசிகவுடைய தலைவர் இதுல டெல்லி கேம் ஆடிக்கிட்டு இருக்கு, பாஜக கேம் ஆடிக்கிட்டு இருக்கு விஜயை வைத்து அப்படின்னு அவரு விமர்சிச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவரான தோழர் திரு இரா முத்தரசன் அவர்கள் கரூர் சம்பவத்தை வச்சு விஜய கூடுதலா நெருக்கிறாங்க பாஜக, இவங்கெல்லாம் ஆசைப்படலாம் ஆனா பேராசைப்படக்கூடாது பழனிசாமி அப்படின்னு எடப்பாடி அவர் பிள்ளையார் சொல்லின்னு பேசுனதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவரான திரு செல்வ பெருந்தகை பக எடப்பாடியுடைய பகல் கனவு பழிக்காதுங்க, அண்ணா திமுக அப்படிங்கிறது அமித்ஷா திமுகவாக அது எப்பவோ மாறிடுச்சு அப்படின்னு அவரும் செக் வச்சிருக்காருங்க. இப்படி கூட்டணி கட்சிகள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அட்டாக் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள் மீது ஒரு அச்சத்தோடு தான் இருந்துட்டு இருக்கு திமுக தலைமை அப்படின்னு தகவல்கள் வருது. அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் இப்ப திண்டுக்கல்ல பேசின துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் கார்ல இருந்து இறங்கி வரப்பவே உங்களுடைய எழுச்சியும் அன்பையும் பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கேன், முழுசா மேடைக்கு வருவேனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது, என்னுடைய கைகள் வருமா அப்படின்லாம் சந்தேகப்பட்டேன். ஆனா என்றைக்குமே கை நம்மை விட்டு போகாது, முழுசா வந்துட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்னுடைய கையை தான் நான் சொன்னேன், மேலும் உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை நான் சொன்னேன் அப்படின்னு கை கை அப்படின்னு அழுத்தமாக பேசினாரு உதயநிதி ஸ்டாலின்க துணை முதலமைச்சர். சரி, ஏன் இந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு விசாரிச்சோம்னா திமுக சைட்லையுமே காங்கிரஸை க்ளோஸாக அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தொடக்கத்துல தவெக பக்கம் அதாவது அட்டாக் பண்ற மாதிரி எந்த விமர்சனங்களுமே காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளிப்படலை. ஒரு சாஃப்ட் கிரிட்டிசிசம் தான் அவங்க பண்றாங்க அரசியல்ல சில விஷயங்கள்ல. அப்புறம் விஜய் பரப்புரை செய்யறப்ப அனுமதி கொடுக்கலாமே அப்படின்னு கரூர் சம்பவத்துக்கெல்லாம் முன்னாடியே ஆதரவு குரலையும் எழுப்பினாரு திரு செல்வ பெருந்தகை. கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தோம்னா திரு ராகுல் காந்தி அவரு விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசினாரு அப்படின்லாம் தகவல்கள் வந்தது. இதை யாருமே கதர் சட்டையினர் மறுக்க கிடையாது. இதன் மூலமா காங்கிரஸ் அறுவடை செய்ய நினைச்சது என்ன அப்படின்னா, வாய்ப்பு கிடைச்சால் வலிமையான கூட்டணி எதிர்காலத்துல. ஸோ நெகட்டிவா திமுக கூட்டணிக்காக தவெகவை நிறுத்த விரும்பல. அதே நேரத்துல இப்படி அங்க ஒரு நெருக்கம் காட்டுறதன் மூலமாக இங்க திமுக கிட்ட அதிக அளவிலான தொகுதிகளை பெறலாம், திமுகவுக்கு ஒரு நெருக்கடி வரலாம் இல்லையா, ஆட்சியை தக்க வச்சுக்கணுங்கிற நெருக்கடி. அப்ப இதை பயன்படுத்திக்கிட்டு கூடுதலான தொகுதிகளை கேட்கலாமே அப்படின்னும் இப்படியான நகர்வுகளை தீவிரப்படுத்துறாங்க அப்படிங்கிறது அறிவாலய ஊப்பிகளுடைய டவுட்டா இருக்கு. இதற்கு செக் வைக்கிற மாதிரி தான் தற்போது கை நம்ம விட்டு போகாது, அதாவது நம்மை விட்டு போகக்கூடாது அப்படின்னும் அழுத்தமாக பதிவு செய்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா பீகார் தேர்தலில் அங்கே வர பயணிச்சு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பரப்புரையெல்லாம் செஞ்சாரு. ராகுல் காந்தி அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ராகுல் அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு கூடுதல் நெருக்கத்தோடு இருக்காரு. அகில இந்திய பாலிடிக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனுக்கு திமுக சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அனைத்து மாநிலங்கள்கிட்டையும் பல்வேறு கட்சிகள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்குள்ளார அவங்கள கொண்டு வருவதில் மு க ஸ்டாலினுடைய ரோல் முக்கியமானது. அதை புரிஞ்சுதான் இருக்காரு. இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய தகவல்கள் டிவிகே பக்கம் நெருக்கம் காட்டுவது, இன்னொரு பக்கம் அதிக தொகுதிகளை திமுக கிட்ட டிமாண்ட் செய்வது. இப்ப காங்கிரசுடைய தேசிய தலைமையும் கூட பீகாருடைய ரிசல்ட் வரட்டும் அப்படின்னும் அவங்க பொறுமை காக்குறாங்க. அதற்கு பிற்பாடு சில காட்சிகள் மாறலாம். ஸோ அவங்க சில கணக்குகள் போடுறாங்க இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஒருங்கிணைந்து இருக்கணும், இங்கே தான் நீங்கள் இருப்பீங்க இருக்கணும் அப்படின்னும் இதில் கோடிட்டு காட்டியிருக்காரு துணை முதலமைச்சர் அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த அரசியல் திறனாய்வாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. மறைந்த முக்கியமான தலைவரான திரு இம்மானுவேல் சேகரன் அவர்கள் இளைஞர்கள்கிட்ட அரசியலை கொண்டு போகணும் அப்படின்னு தீவிரமாக செயல்பட்டவர். அவருடைய பிறந்த நாள் இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதிங்க. அதே நாள் சர்வதேச அளவில் முக்கியமான ஒரு தோழருடைய நினைவு நாளும் கூட. எங்கெல்லாம் அடக்கப்பட்டவர்களுடைய குரல்கள் கேட்கிறதோ அங்கெல்லாம் அவங்களுடைய விடுதலைக்காக என்னுடைய கால்கள் பயணிக்கும், அவர்களுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு அந்த முழக்கமிட்டாரு தோழர் சேகுவாரா. செயலே சிறந்த சொல் அப்படிங்கிறதான் அவருடைய முக்கியமான வாக்கியம்ங்க. அந்த செயல் மக்களை அடிமைத்தனங்கள்ல இருந்து விடுதலை செய்யக்கூடியதா இருக்கணும். அதற்காகத்தான் இளைஞர்களை நோக்கி அந்த முழக்கங்களை எழுப்பினாரு.
இன்றைய கால அரசியல் தலைவர்களுக்கும் அது ஒரு அறிவுரைங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியிலிருந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
பண்டிகைகளை மேலும் இனிமையாக்க என்றென்றும் உங்களுடன் அடையார் ஆனந்த பவன். வெரைட்டியான ஸ்வீட்ஸ், மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ், ஸ்பெஷல் கிஃப்ட் பாக்ஸ்களும் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.